Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், லாஃபீர் என்கின்ற முஸ்லிம் ஜெயில் அதிகாரிக்காகவே ஜம்பர் அணிந்தேன் ஞானதாரரின் மனம் திறந்த நெகிழ்ச்சியான பதில் தொடர்பான தகவலை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த நாட்டு முஸ்லிம்களின் நலனை கருத்தில் கொண்டே தான் சிறையில் ஜம்பர் அணிய இணங்கியதாக கலகொட ஞானதேரர் குறிப்பிட்டிருக்கின்றார். தனியார் தொலைக்காட்சி நேர்காணலில் அவர் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் அளித்த போது அவர் இதனை குறிப்பிடுகின்றார். அவர், நான் சிறைக்கு சென்ற உடன் எனது காவியை அகற்றுவதற்கு மறுப்பு வெளியிட்டு வந்தேன். வெலிக்கடை சிறைச்சாலை பொறுப்பதிகாரியான லாஹீர் என்ற முஸ்லிம் அதிகாரியே இருந்தார். எனது எதிர்ப்பையும் மீறி அந்த அதிகாரி சட்டத்தை செய்தால் ஒரு முஸ்லிம் அதிகாரி எனது காவியை களைந்ததாக வரும். அமைதியான முறையில் நடந்த எதிர்ப்பு நடவடிக்கை வேறு மாதிரியாக நடந்திருக்கும். இந்த விடயத்தை நான் தூர நோக்குடன் கருத்தில் கொண்டு காவியை களைந்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். இன்று நாங்கள் பார்த்த விடயம், லாஃபீர் என்கின்ற முஸ்லிம் ஜெயில் அதிகாரிக்காகவே ஜம்பர் அணிந்தேன் ஞானதாரரின் நெகிழ்ச்சியான பதில் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.